Hello friends, welcome back to our channel. இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க எல்லாருக்கும் பெரிய பெரிய வணக்கம். இன்றைக்கி மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதி சனிக்கிழமை பார்த்தீங்கன்னா சூரிய கிரகணம் வந்து நடக்க போகுது. இந்த சூரிய கிரகணம் எத்தனை மணிக்கு ஆரம்பிக்குது, எத்தனை மணிக்கு ஆரம்பித்து எத்தனை மணிக்கு முடியுது, எவ்வளோ மணி நேரம் நடக்குது அப்படின்றத பற்றி இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். சூரிய கிரகணம் அப்படின்றது என்னென்னா, சூரியன் வந்து நம்ம நம்ம பூமியிலேருந்து பார்க்கும்போது சூரியனோட ஒரு பகுதி இல்லை நடுப்பகுதி இல்லை பாதி பகுதி நிலாவால் சந்திரனால் மறைக்கப்படும். அதை தான் சூரிய கிரகணம்னு சொல்கிறாங்க. ஸோ முழுசாக இருக்கக்கூடிய சூரியனோட பகுதியை வந்து நம்மளோட நிலா வந்து மறைச்சிரும். ஸோ ரெண்டுக்கும் நடுவில் வந்து பார்த்திங்கன்னா நிலா வரும். அதை தான் சூரிய கிரகணம் அப்படின்னு சொல்லுவாங்க. வருஷத்தில் சில நாட்கள் மட்டும் பார்த்திங்கன்னா, அதாவது ரெண்டு மூணு நாட்கள் வந்து பார்த்திங்கன்னா சூரிய கிரகணம், ரெண்டு மூணு நாள் சந்திர கிரகணம், இந்த மாதிரி ஒரு வருஷத்தில் வந்து மொத்தமாக ஒரு நாலஞ்சு தடவை கிரகணங்கள் வந்து நடக்கும். இது ரொம்ப நார்மலான இயற்கையான நிகழ்வு தான். இந்த சந்திர கிரகணம் சூரிய கிரகணம் அப்போ பார்த்திங்கன்னா கொஞ்சம் ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிறவங்க இந்த மாதிரி அந்த மாதிரி இருக்கணும், நம்ம வெறும் கண்ணெலாம் பார்க்கக்கூடாது, பார்வை போயிடும். குழந்தைங்க வந்து ப்ரெக்னெண்ட்டாக இருக்கவங்க வெளியே போனால் குழந்தைக்கு வந்து ஸ்கின் ப்ராப்ளம்லாம் வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த மாதிரிலாம் நிறைய பேர் சொல்லி கேள்விப்பட்டிருப்பீங்க. அதை பற்றி இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். இது எத்தனை மணிக்கு ஆரம்பிக்குது நாளைக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சாரி நாளைக்கு இல்லை, இன்னைக்கு மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதி. ஸோ இன்றைக்கி எத்தனை மணிக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா மதியம் ரெண்டு இருபதுக்கு. ஸோ இன்றைக்கி மத்தியானம் ரெண்டு இருபதுக்கு ஆரம்பித்து மாலை ஆறு பதிமூணுக்கு வந்து முடியுது. ஸோ கிட்டத்தட்ட நாலு மணி நேரம் இந்த சூரிய கிரகணம் வந்து நடக்குது. ஸோ மத்தியானம் ரெண்டே கால் அந்த மாதிரி ஞாபகம் வச்சுக்கோங்க. ரெண்டு இருபது, ரெண்டே கால்லேருந்து ஆறே கால் வரைக்கும் நாலு மணி நேரம் இந்த சூரிய கிரகணம் நடக்குது. இந்த சூரிய கிரகணம் எப்போ உச்ச நிலையில் இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நாலு பதினேழுக்கு தான் பார்த்தீங்கன்னா இது ரொம்ப பீக்கில் வந்து இருக்கும். இந்த சூரிய கிரகணம் பார்த்திங்கன்னா இந்தியாவில் நம்மளால் பார்க்க முடியாது, தெரியாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் இந் நம்ம ஏஷியன் கண்ட்ரியில் வந்து பார்த்திங்கன்னா இந்த சூரிய கிரகணம் நடக்குது. பட் இந்தியாவில் இருக்கக்கூடிய இந்த ரீஜனில் இருக்கக்கூடியவங்கனால இதை வந்து பார்க்க முடியாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இருந்தால் கூட இது சூரிய கிரகணம் நடக்கிறது நடக்க தான் செய்யும். ஸோ ஒரு நம்ம சும்மா பார்ப்போம், வெளிச்சத்தில் பார்ப்போம், என்ன ஏதாவது தெரியுதான்னு பார்ப்போம் அப்படின்றது நம்ம பார்த்து டெஸ்ட் பண்ண வேண்டாம். ஏன்னா ரொம்ப அது வந்து பார்த்திங்கன்னா பிரகாசமாக இருக்கும். இப்போ என்னென்னா ஒரு அந்த சூரியன் வந்து நல்ல வெளிச்சமாக இருக்கும், அதில் ஒரு பகுதி மட்டும் மறைக்கும் போது மீதி இருக்கக்கூடிய பகுதி ரொம்ப பிரகாசமாக நமக்கு தெரிகிற மாதிரி தெரியும். ஸோ ஃபுல் சூரியன் தெரியாமல் பாதி மட்டும் தெரியும் போது அது ரொம்ப பிரகாசமாக நமக்கு தெரியும் போது அது நமக்கு ரொம்ப கூசுகிற மாதிரி அஃபெக்ட் பண்ணுற மாதிரி ஃபீல் ஆகும். அதனால தான் அதை பார்க்கக்கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இந்தியாவில் வந்து தெரியுமான்னு கேட்டிங்கன்னா இந்தியாவில் தெரியாது. பட் ஏஷியன் கண்ட்ரியில் இந்த சூரிய கிரகணம் வந்து நடக்க தான் செய்யுது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த ப்ரெக்னெண்ட்டாக இருக்கவங்க வெளியே போனால் ஸ்கின் ப்ராப்ளம் வந்துடும் அந்த மாதிரிலாம் சொல்கிறதுலாம் உண்மை கிடையாது. நிறைய பேர் கிரகணம்னு தெரியாமல் வெளியே போயிட்டு வந்துட்டுலாம் இருப்பாங்க நாளைக்கு. ஸோ அவங்க எல்லாத்துக்குமே குழந்தைக்கு ஸ்கின் ப்ராப்ளம் வருமானு கேட்டிங்கன்னா கிடையாது. கொஞ்சம் போகிறத அவாய்ட் பண்ணுறது தப்பு இல்லை. அதாவது நம்ம இதுக்குன்னே சும்மா போவோம் அந்த மாதிரி வீம்புக்கெல்லாம் போகாமல் ரொம்ப ஏதாவது இம்பார்ட்டன்ட் ஒரு செக்கப் இருக்குது, நம்ம போய் தான் ஆகணும், கம்பல்சரியாக போகணும் அப்படின்ற பட்சத்துக்கு ப்ரெக்னெண்ட்டாக இருக்கவங்க போய்க்கலாம் வந்துக்கலாம். அந்த நாலு மணி நேரம் லாங்காக வெளியே இருக்கிறத அவாய்ட் பண்ணுங்கள். கார் இல்லை ஆட்டோ பஸ்ஸில் போயிட்டு டக்குன்னு வந்துடுங்க. ரொம்ப ஓப்பன் ஸ்பேஸில் ரொம்ப நேரம் இருக்கிறத அவாய்ட் பண்ணுங்கள். ஒரு வேளை போயிட்டு வர மாதிரி இருக்குன்னா போயிட்டு வந்து நீங்கள் வந்து குளிச்சிருங்க, பாடியை நல்லா வந்து ஹீட்டை தணிச்சிருங்க, நிறைய தண்ணி எடுங்க வெளியே போகிற மாதிரி ஒரு வேளை இருக்குது அப்படின்னா.
முடிஞ்சளவு நான் சொன்ன மாதிரி அவாய்ட் பண்ணுறது நல்லது. அந்த இப்போ நம்ம ரொம்ப வருஷம் நம்ம ஊரில் சொல்கிறாங்கன்னா ஒரு காரணம் இல்லாமல் சொல்ல மாட்டாங்களே. ஸோ அவாய்ட் பண்ணுறது நல்லது. ஒரு வேளை போயிட்டு வர மாதிரி இருக்குன்னா குளிச்சுட்டு நல்லா தண்ணி குடிச்சிட்டு ஃப்ரெஷ் ஆகிடுங்க. அதுக்கப்புறம் மைல்டான உணவுகள், ஈஸியாக செரிமானம் ஆகக்கூடிய உணவுகள் எடுங்க. தண்ணி நல்லா குடிங்க. நான்வெஜ்ஜு, அதுக்கப்புறம் பாடி ஹீட்டை உண்டு பண்ணுற உணவுகள் வந்து அவாய்ட் பண்ணிக்கோங்க. இதுக்காக தான் இந்த வீடியோ. அண்ட் இந்த வீடியோ பார்த்த எல்லாருக்கும் ரொம்ப நன்றி.